1, 2, 3.
ஒளியை ஏற்றி இருளை அகற்றி வெளிச்சத்திற்கு வருவது தாங்க நம்மளுடைய வாழ்க்கையின் செழுமையை குறிக்கும். ஆனால் நாமோ ஒளியை ஊதி அணைப்பதால் நம்மை நாமே இருளில் தள்ளப்படுகிறோம். ஒவ்வொரு உயிரும் கருவறையிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவதாங்க இந்த இயற்கையின் விதி. நம் முன்னோர்கள் பல அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எவ்வளவோ தடயங்களை இந்த மண்ணுக்குள்ளே விட்டுட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒரு வெள்ளைக்காரன் செஞ்சுட்டு போனதை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அதை பழக்க வழக்கமாக கொண்டு வர்றது மரபு அல்ல. நான் என் குழந்தைங்களோட ஒளியை ஏற்றி எங்களோட வாழ்க்கையை செழுமைப்படுத்துறதுக்காக இந்த ஒரு பிறந்த நாள் முயற்சியை வந்து காணொலியை பதிவிட்டிருக்கேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உணரலாம். இதில் கேக்குக்கு பதிலாக 5 லிட்டர் பாலில் செய்த பால் அணிச்சல் என்ற இனிப்பு வகையை செய்து மிக சுவையாக, மிக ஆரோக்கியமாக, சுவையாக குழந்தைகளுக்கு கொடுத்தோம். ரொம்ப மகிழ்வாக.